ஜாதகத்தில் சிலருக்கு கடைசி பிறப்புங்கிறோம். இந்த கடைசி பிறப்புங்கிறதை எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, லக்னத்துக்கு 12ல் குருவோ கேதுவோ இருந்தால் அது கடைசி பிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிறோம். சரி, இந்த கடைசி பிறப்புங்கிறது யோகமா அப்படின்னா அது யோகம்தான். ஆனால் ஒரு வகையில் சின்ன சிக்கல் இருக்குது. என்னென்னா, எல்லா பிறப்பில் இருக்க மிச்ச மீதியும் அனுபவிக்கணுங்கிறதுனால மிகப்பெரிய யோகத்தையும் செய்யும், மிகப்பெரிய தோஷத்தையும் செய்யும். அப்படின்னா என்ன அர்த்தம்? 100 ரூபா காசு கஷ்டப்படுவேன், லட்ச ரூபா ஈஸியாக வரும் கைக்கு. ஏன்னா கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவான், அல்லது கோவில் திருப்பணிக்கு தலை கொடுத்து நிற்பாங்கங்கிற மாதிரியான அமைப்பு, முன்னால் நிற்பாங்கங்கிற மாதிரியான அம்சம். ஆனால் அதே சமயத்தில் அதுலேருந்து கெட்ட வேறையும் சம்பாரிச்சுக்குவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. இப்படி ரெண்டும் கலந்து தான் வரும். அப்போ இதை சரி பண்ணுறது எப்படி அப்படின்னா, இந்த கடைசி பிறப்பில் இருக்கவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியலைனாலும் அட்லீஸ்ட் ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. அதே மாதிரி சங்கடகர சதுர்த்தி தோறும் பிள்ளையார் வழிபாடு பண்ணிக்கிட்டே வந்தால் இந்த கடைசி பிறப்பில் இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை எல்லாமே வந்து டக்குன்னு தீர்றதுக்கான ஒரு ஈஸியான வழி, விக்னங்கள் தீர்க்கும் விநாயகரை வழிபட்டால் போதும்.